ஹயக்ரீவ மூர்த்தியை கல்வியின் கடவுள். இந்த குழந்தைகள்லாம் படிக்கிறாங்க இல்லையா, அந்த படிக்கிற குழந்தைங்க ஹயக்ரீவ மூர்த்தியை உபாசனை பண்ணுங்க, உங்களுக்கு நன்னா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். படிக்கிற குழந்தைக்கும் ஹயக்ரீவ மூர்த்திக்கும் என்ன சம்பந்தம் பாருங்க. இப்போ ஹயக்ரீவ மூர்த்தியை நன்னா பார்த்தேன்னா அவருடைய தலைப்பகுதி குதிரை வடிவில் இருக்கும். ஏன்னா எத்தனையோ பிராணிகள் இருக்காங்க இல்லையா, அப்போ குதிரை தலையோடு ஹயக்ரீவ சுவாமி ஏன் இருக்கார் அப்படின்னு பார்த்தா, படிக்கிற குழந்தைகள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்காக. குதிரை தூங்காது. இரவு நேரமானா நின்ன வாக்குல அப்படியே அப்படி பண்ணுமே இல்லையே, படுத்து உறங்கக்கூடிய ஒரு விஷயம் குதிரை செய்யாது. ஒரு ரூபத்தை பார்த்த உடனே நமக்கு பாடமா தெரிய வேண்டும். ஹயக்ரீவ மூர்த்தியினுடைய முகம் மூலமாக சொல்கின்ற பாடம். படிக்கிற குழந்தை தூக்கக்கூடாது என்றதனால் தன்னுடைய முகத்தை குதிரை வடிவில் வைத்தவர். ஒரு கையில் புஸ்தகம், சதா சர்வகாலம் படிக்கிற குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கணும். சரி, படிச்சா பொறுமா அப்படின்னு பார்த்தா கையில ஜபமாலை. நீங்க என்ன படிச்சேலோ அதை மீண்டும் மீண்டும் சொல்லி பார்க்க வேண்டும். அடுத்து சங்கநாதம், சங்கம். நமக்கு என்ன தெரியுமோ அந்த தெரிஞ்சதை நமக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். நான் படிச்சது எனக்கிட்ட மட்டுமே இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்க கூடாது. இந்த மூன்று காரியத்தை யார் ஒருவர் செய்கிறாரோ, உறக்கத்தை வென்று புஸ்தகத்தை சதா சர்வகாலமும் படித்து, படித்ததை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பார்த்து, தனக்கு தெரிந்ததை மற்றவாளுக்கும் சொல்லி கொடுத்து, யார் ஒருவர் இந்த உலகத்தில் இந்த படிக்கிற குழந்தைகள் செய்கிறதோ அவர்கள் வெற்றி என்னிடம் இருக்கிறது, நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஷ்பத்தை வெற்றியை நான் தருவேன் ஹயக்ரீவ மூர்த்தி ஒரு பாடமா சொல்ற மாதிரி ஹயக்ரீவ மூர்த்தி அந்த மூர்த்தியே இவ்வளவு பெரிய விஷயத்தை உள்ளடக்கிறது.